Ayodhya ராம் ஜென்ம பூமியில் ராமர் கோவில் கட்டுவதற்கான பணிகள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி இந்த கோவிலுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. Ayodhya நகரம் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீ ராமர் பிறந்து வளர்ந்த இடமாக கருதப்படுகிறது. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடியில் இந்த பிரம்மாண்ட கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி புத்தாண்டு அன்று இக்கோவில் திறக்கப்பட முடிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் பிறகு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மாற்றப்பட்டது. கிட்டத்தட்ட எழுபது ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீராமர் கோவிலில் கோவில் அமைக்கப்பட்டுள்ள இடம் மட்டும் இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் ஆகும். லார்சன் அண்ட் டர்போ நிறுவனம் ராமர் கோவிலின் கட்டுமான பணிகளை செய்து வருகிறது. இக்கோவிலில் ராமர் தவிர விநாயகர், சிவன் உள்ளிட்ட தெய்வங்களுக்கும் தனி சன்னதிகள் அமைக்கப்பட உள்ளன. ராமர் கோவில் திறப்பு விழாவில் பங்கேற்க சுமார் ஏழாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டுள்ளனர். Ayodhya ராம் ஜென்ம பூமியில் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள ராமர் கோவிலின் சிலை பிரதிஷ்டை மற்றும் கோவில் திறப்பு விழா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பகல் பனிரெண்டு மணிக்கு நடைபெற இருக்கிறது. இதற்கான வேலைகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. நாடே ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்கும் இந்த நிகழ்வு நொடி பொழுது நிகழ்வாக மட்டுமே நடத்தப்பட உள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? உண்மைதான். Ayodhya ராமர் கோவில் சிலை பிரதிஷ்டை மற்றும் திறப்பு விழாவிற்காக குறிக்கப்பட்டுள்ள முகூர்த்த நேரம் என்பது வெறும் எண்பத்தி நான்கு நொடிகள் மட்டும்தான். இந்த எண்பத்தி நான்கு நொடிகள் என்பது மிகவும் புனிதத்துவம் வாய்ந்த மங்களகரமான நேரமாகும். இந்த புனிதமான முகூர்த்த நேரத்தை குறித்து கொடுத்தவர்கள் காசி நகரத்தின் தலைசிறந்த பண்டிதர்கள். ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பகல் பனிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் எட்டு நொடிகளுக்கு சரியாக சிலை பிரதிஷ்டை மற்றும் திறப்பு விழா துவங்க உள்ளது. பகல் பனிரெண்டு மணிக்கு முப்பது நிமிடம் முப்பத்தி ரெண்டு நொடிகளுக்கு விழாவிற்கான முகூர்த்த நேரம் நிறைவு பெற்றுவிடும். சரியாக ஒரு நிமிடம் இருபத்தி நான்கு வினாடிகள் அல்லது எண்பத்தி நான்கு நொடிகள் மட்டுமே இந்த பிரம்மாண்ட விழா நடைபெற உள்ளது. சிலை பிரதிஷ்டை நடைபெறுவதற்கு முன்பு யாகங்கள், சிறப்பு ஹோமங்கள் உள்ளிட்ட சடங்குகள் நடைபெற உள்ளன. சிலை பிரதிஷ்டை முடிந்த பிறகு அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு நான்கு வேதங்கள், மந்திரங்கள் ஓதப்பட்டு மற்ற மத சடங்குகள் நடத்தப்பட உள்ளன. இவ்வளவு பிரம்மாண்டமாக நடத்தப்படும் இந்த விழாவின் முகூர்த்த நேரம் வெறும் எண்பத்தி நான்கு நொடிகள் மட்டுமே. இது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. இந்த எண்பத்தி நான்கு வினாடிகளுக்கு அப்படி என்ன சிறப்பு என்பதை பண்டிதர்கள் விளக்கி கூறியிருக்கிறார்கள். ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இந்த முகூர்த்த நேரம் குறிக்கப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள பதினாறு முகூர்த்தங்களில் பத்து முகூர்த்தங்கள் மிகவும் சிறப்பான புனிதமான மங்கள நேரங்களாக சொல்லப்படுகின்றன. அந்த வகையில் இந்த ஒரு நிமிடம் இருபத்தி நான்கு நிமிட முகூர்த்த நேரம் அபிஜித் முகூர்த்தம் என சொல்லப்படுகிறது. இந்த நேரம் ராமராஜ்யம் வளர்ந்து செழித்து ஓங்குவதற்கான நேரமாக கருதப்படுகிறது.
இந்த முகூர்த்த நேரம் இந்தியாவிற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றும், நெருப்பு, மரணம், திருட்டு, நோய், போர் தாக்குதல்கள் ஆகிய ஐந்து விதமான கொடிய அம்புகளிலிருந்தும் நாட்டை பாதுகாக்கும் நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. இதனாலேயே இந்த ஒரு நிமிடம் இருபத்தி நான்கு நொடி முகூர்த்த நேரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நேரமாகவும் சிலை பிரதிஷ்டைக்கான சரியான நேரமாகவும் காசி பண்டிதர்களால் குறிக்கப்பட்டுள்ளது.